அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. நாங்களும் அம்மா தான், நாங்களும் அம்மா தான், நாங்களும் அம்மா தான். வந்துட வேண்டியது. ஏப்பா பாரு, புள்ளைய வளர்க்க துப்பு இல்ல, கக்கஸ்க்கு போறதுக்கு மக்கு இல்ல நீட்டு. புள்ளைய பெத்தவளுக்கு வளர்க்க தெரியாது, வாய் இருக்கிறதுன்ட்டு தூக்கிக்கிட்டு வந்துட வேண்டியது. நீ எல்லாம் ஒரு தாயா இல்ல பேயானிட்டு. இவ யார சொல்றா? நம்மளதான் சொல்றாளோ? காலையிலேயே எந்திரிச்சா பிள்ளைங்களுக்கு துணியெல்லாம் போட்டு பள்ளிக்கூடம் அனுப்புனா, எப்ப என்னவோ அடுப்ப தூக்கிக்கிட்டு வந்து வெளியில வச்சு சோத்த பொங்குறா. என்ன ஆச்சு இவளுக்கு? என்னாச்சு முனியம்மா, உன் வீட்டுல கேஸ் தீந்து போச்சா என்ன? அடுப்புல சமைக்கிற? மறிக்கழுந்தாக்கா, நான் அடுப்புல சமைக்கிறேனோ இல்ல கடுப்புல சமைக்கிறேனோ, ஆனா சமைக்கிறேன்லக்கா. ஆமாண்டி, தோத சமைக்கிறேன் நான் பாக்குறேனே. பாத்துக்கோக்கா, பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ. நானும் குடும்ப பொம்பளை தான்க்கா, நானும் குடும்ப பொம்பளை தான். ஏண்டி நீ குடும்ப பொம்பளை இல்லைன்னு யாரு சொன்னா உன்ன? சில பேர் இருக்கிறாங்கக்கா சொல்றதுக்குன்னே. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில பல்ல விளக்கிட்டு கடைக்கு ஓடி பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு காப்பியை போட்டு கொடுத்து, இது வரைக்கும் கண்ணுல பார்க்காத அதுங்களுடைய நோட்டு புக்கெல்லாம் தேடி பேக்குக்குள்ள வச்சு யூனிஃபார்மை தேடி கண்டுபிடிச்சு அதுங்களுக்கு போட்டு விட்டு சாப்பாட்டை ஊட்டி விட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு இப்ப கொண்டாந்து சோத்த ஆக்குறேன்க்கா நானே. சொல்லுக்கா, நான் ஒரு நல்ல தாயா பேயா? நல்ல தாய் தாண்டி, நீ நல்ல தாய் தான். இப்படி இரு என்ன? இப்படி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான்க்கா. இருந்தாலும் இஷ்டப்பட்டு இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்க்கா. பிள்ளைங்களை வளர்க்கறதுல என்னடி கஷ்டம்? அதெல்லாம் நம்ம கடமை. நம்ம பிள்ளைங்களை நம்ம நல்லபடியா வளர்த்துட்டா நம்மள யாரு கேள்வி கேட்க போறா? இருக்கிறாங்கக்கா சில பேரு கேள்வி கேட்கறதுக்குன்னு பொறப்பெடுத்து வந்துக்கிறாங்கக்கா சில பேரு. நீ என்ன தன்னடி சொல்ற? சொல்லு சொல்லு. ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் பிள்ளைங்களெல்லாம் நல்லபடியா கவனிச்சு அனுப்புனல, அதுக்காக இப்ப நான் அமைதியா இருக்கிறேன். என்னவோ பிள்ளைங்களுக்கு சோறு போடுறது இல்லையா, துணியை துவைச்சு கொடுக்கறது இல்லையா, அதுங்கள நான் கவனிக்கிறது இல்லையா? இன்னைக்கெல்லாம் யாருக்கா செஞ்சா? நான் செஞ்சக்கா. ஏய் முனியம்மா, நீ தானே செய்யணும், நீ தானே பெத்தவ, நீ தான் செய்யணும். செஞ்சுட்டு ஏண்டி அதை சொல்லி சொல்லி காட்டுற? சும்மா இருக்கா நீ? நான் அப்படிதான்க்கா சொல்லி காட்டுவேன். நான் எவ்வளவு பெரிய சாதனை பண்ணி இருக்கிறேன், இத நான் ஊரெல்லாம் சொல்ல வேணாம். என்ன சாதனை பண்ணிட்ட முனியம்மா? சத்தம் என் வீடு வரைக்கும் கேக்குது. ஏய் மாலா கலா, சொன்னீங்களேடி சொன்னீங்களேடி, எனக்கு ஒழுங்கா குடும்பம் பண்ண தெரியலன்னு சொன்னீங்களேடி. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில பல்ல விளக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கி வந்து காப்பி போட்டு கொடுத்து அதுங்களுக்கு யூனிஃபார்ம போட்டு சோத்த போட்டு பள்ளிக்கூடம் அனுப்பி விட்டுட்டி நான் இன்னைக்கு. அஷோ கடவுளே, மூணு நிமிஷத்துல முப்பது தடவை சொல்லிட்டா. இதான் பெரிய சாதனை அடி. அதுக்கு என்னடி இப்ப? ஓ பிள்ளைங்களை நீ பள்ளிக்கூடம் கிளப்பி அனுப்புன, ஊரா முட்டு பிள்ளைங்களை அடி அனுப்புன. போடி பொறாம பிடிச்ச மாலா. இக்கலா நீ சொல்லு, அஞ்சு மணிக்கெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற நானு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சது எவ்வளவு பெரிய விஷயம். ஆமா ஆமா, ரொம்ப பெரிய விஷயம்தான். ஊருக்குள்ள எந்த பொம்பளை அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சதே கிடையாது. உலகத்திலேயே அஞ்சு மணிக்கு முத முத எந்திரிச்ச பொம்பளை முனியம்மா தான். இத முதல்ல ஏதோ சொல்லுவாங்களே, கின்னஸ்ல சேர்க்கணும். வாரத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமையை தவிர மத்த எல்லா நாளும் அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு கிடக்குறோம். இவ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டாலும் ஆயிரம் தடவை சொல்லிட்டா. போடி, ஊருக்கு வெளியில ரெண்டு புனலை கட்டி ரேடியோ செட்டை போட்டு ஊருக்கே கேக்குற மாதிரி சொல்லுப்பா. ஏ கலா, அவளுக்கு அது பெரிய விஷயம் தாண்டி. ஏதோ சொல்றான்னா சொன்னவளை பாராட்டிட்டு போவேன் தானே. ஏங்கா நீ எல்லாம் தினமும் நாலு மணிக்கு எந்திரிக்கிற, நான் தான் பாக்குறேனே. நீ எல்லாம் இப்படி ஊரெல்லாம் பீத்திக்கிட்டாக்கா திரியிற. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கடி. என் வீட்டுல எப்பயுமே வேலை அதிகம். அது இல்லாம என் வீட்டுல நான் மட்டும்தான் வேலை பார்த்தாகணும். ஆனா முனியம்மாவுக்கு அப்படி இல்லல்ல, கூட மாமியார் இருக்கிறாங்க. இப்ப ஒத்தாசிக்கு தமனா இருக்கிறா. சொல்லுக்கா, அந்த மாலா மண்டையிலையும் பக்கத்துல இருக்கிற மர்ரா மண்டையிலையும் உரைக்கிற மாதிரி சொல்லுக்கா. என்னவோ ஒரு நாள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டாளாம், ஒரே ஆடுறா. பாப்பண்டி, எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டம் நிட்டு நாங்களும் பாக்குறோம். போக்கலா. பாத்தியக்கா எப்படி பேசிட்டு போறாளுங்க நீட்டு. விடு முனியம்மா, இந்த உலகமே அப்படிதான். வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இங்க பாரு, நம்மள நாலு பேரு மதிக்கிறாங்கன்னா நம்ம பணங்காசை வச்சும் நம்ம வசதியை வச்சும் மதிக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம குடும்பம் பண்ற முறைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, நாம எப்படி குடும்பம் பண்றோன்றத வச்சியும் நம்மள சில பேரு மதிப்பாங்க. நீ இதே மாதிரி தினமும் குடும்பம் பண்ணி பாரு. குறிப்பா புள்ளைங்களை நல்லா கவனிச்சு பாரு. உன்னை இன்னைக்கு கேலி பண்ணிட்டு போனவங்களா நாளைக்கு ஒன்னு ஆச்சரியமா பாப்பாங்க.
சரியா சொன்னக்கா. இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்றதுக்கு தான்க்கா மறிக்குழந்தக்கா வேணும். இதே மாதிரி நாளையில இருந்து காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பச்சை தண்ணியில பல்ல விளக்கிட்டு கடைக்கு ஓடி பால் பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு வந்து என் பிள்ளைங்களுக்கு காப்பிய போட்டு கொடுத்து இது வரைக்கும் கண்ணிலேயே பார்க்காத நோட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சு அதுங்களுக்கு யூனிஃபார்ம போட்டு அதுங்களுக்கு சோத்தையும் போட்டு நான் எப்படி வழி அனுப்பி எப்படி குடும்பம் பண்றேன்னுட்டு நீ பாருக்கா. ஐயோ வரண்டி முனியம்மா, வேலை கிடக்குது. இவ என்ன தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப பேசுறா? அது கூட ஒரு வழியா நின்னுடு முழக்குது. ஆனா இவ நிறுத்த மாட்றா. நாங்களும் குடும்பம் பண்ணுவோம், நாங்களும் குடும்பம் பண்ணுவோம், நாங்களும் குடும்பம் பண்ணுவோம். என்னாச்சு இந்த மாமிக்கு? இவ்வளோ பேச்சு பேசுறோம், வாயை திறக்க மாட்டே. திறக்க மாட்டேன்டி, திறக்க மாட்டேன். நீ இப்படியெல்லாம் குடும்பம் பண்ணணும்னுட்டு தான் நான் ஆசைப்பட்டேன். நீ இப்படியெல்லாம் குடும்பம் பண்ணா நான் ஏண்டி வாயை திறக்க போறேன்? இந்த சின்ன பொண்ணு நந்தினி எங்க போனாலுங்க? நாம அஞ்சு மணிக்கு எழுந்த விஷயத்த அவளுங்க ரெண்டு பேர்கிட்ட நம்ம சொல்லியே ஆகணுமே. ஏய் சின்ன பொண்ணு, கேட்டோ, இந்த நகை எல்லாம் உனக்கு தான்மா. எல்லா நகையும் பிடிச்சிருக்குதா? இதெல்லாம் இப்ப புதுசா எடுத்த நகை. இது இல்லாம உன்னுடைய பழைய நகைங்க, அப்புறம் அம்மா உனக்கு முன்னாடியே சேர்த்து வச்ச நகை எல்லாமே இருக்குது. எல்லாம் உனக்கு தான்.
கேத்து, அம்மா பார்த்து பார்த்து ஆசையா எடுத்த நகை உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ம், பிடிச்சிருக்குண்ணா.
பொண்ணுங்க நகைன்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா? உனக்கு பிடிக்குன்னுட்டு எனக்கு தெரியும், இருந்தாலும் சும்மா தான் கேட்டேன். அப்புறம் என்னம்மா, கேத்துக்கும் எல்லா நகையும் பிடிச்சு போச்சான், அவளும் சந்தோஷமா தான் இருக்கிறா. உனக்கும் திருப்தி தானம்மா?
எல்லா பொண்ணுங்களுக்கும் நகைன்னா ரொம்ப பிடிக்கும் தான். அதுக்காக கேத்துக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் ஆயிடுமா என்ன?
என்ன சொன்ன என்ன சொன்ன ரீட்டா? இப்ப நீ என்ன சொன்ன?
இல்ல, கேத்துவுக்கு நகை பிடிச்சிருக்குதா, புடவை பிடிச்சிருக்குதா, வாங்குற மத்த எல்லாம் பிடிச்சிருக்குதான்னு கேக்குறீங்க. ஆனா அவளுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதான்னு யாராவது கேட்டீங்களா?
என்ன ரீட்டா பேசுற நீ? உன்கிட்ட கேத்து வந்து மாப்பிள்ள பிடிக்கலன்னு சொன்னாலா?
இல்ல இல்லப்பா, அவளா எதுவும் சொல்லல, நானா தான் கேக்குறேன்.
நீ அதான் கேக்குறனா? இவ்ளோ நாளா விட்டுட்டு இப்ப எதுக்கு வந்து கேக்குற?
பாத்தியா தனுஷ், நான் தான் சொல்லல. உன் பொண்டாட்டி ரீட்டா முன்ன மாதிரியெல்லாம் கிடையாதுப்பா. இப்ப ரொம்ப மாறிட்டா, ரொம்ப பேசுறா. ஆனா இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்து பேசுறான்னுட்டு தான் எனக்கு தெரியல.
என்ன ரீட்டா, பேச்செல்லாம் இப்ப ரொம்ப அதிகமா பேசுற? அம்மா சொன்ன மாதிரி யாரு சொல்லி கொடுத்து இதெல்லாம் பேசுற?
என்னப்பா தனுஷ், என்னமா உனக்கு புரியல? யார் சொல்லி கொடுத்து பேசுறா இதெல்லாம்? எல்லாம் அந்த வீணா போன கூட்டம் சொல்லி கொடுத்துதான் உன் பொண்டாட்டி இப்படி எல்லாம் பேசுறா. அந்த கூட்டத்துக்கும் ரீட்டாவுக்கும் அப்பையில இருந்தே நம்ம கேத்துவுக்கு கல்யாணம் பண்றது பிடிக்கல. அதுக்காக வந்த ஒவ்வொரு வரனையும் அவங்க தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த மாப்பிளைய அவங்களெல்லாம் கூப்பிடாத மதிக்காம நாமளே எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம். அதான் அவங்களுக்கெல்லாம் ஆத்திரம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னுட்டு உன் பொண்டாட்டி ரீட்டாவை தூண்டி விட்டுருக்காங்க. இங்க பாருங்க, என்னையெல்லாம் யாரும் தூண்டி விடல. நான் குழந்தையும் கிடையாது. அதே மாதிரி இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னுட்டு நான் என்னைக்குமே நினைக்கல. ஆனா இந்த கல்யாணத்துல கேத்துவுக்கு விருப்பம் இல்லையோன்னுட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதான் எப்படியெல்லாம் பேசினேன். ஏ ரீட்டா, கேத்து வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல நீட்டு உன்கிட்ட சொன்னாளா? இல்ல அத்தை, ஆரம்பத்துல இருந்து கேத்து எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. ஆனா இந்த கல்யாணம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவ என்கிட்ட இதை பத்தி எல்லாம் எதுவும் பேசல. பாத்தியாப்பா தனுஷ், கேத்துவே எதுவுமே சொல்லலையா? ஆனா இவளே போய் அவ மனசுக்குள்ள பூந்து அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாளாம். ஆமா, அவ சொல்லலனாலும் அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்றது அவ மனசுக்குள்ள பூந்துதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவ மனசை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன ரீட்டா, என்ன ரொம்ப பேசிக்கிட்டே போற? பெத்தவங்க கூட பிறந்தவங்க எங்களுக்கு தெரியாதது உனக்கு தெரிஞ்சு போச்சு அவளை பத்தி.
தனுஷ், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குதுப்பா. இவங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டு வச்சுக்கிறாங்கன்னுட்டு. அது இல்லாம நாளைக்கு அந்த கூட்டம் வேற இந்த வீட்டுக்கு வருது. வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியலப்பா.
ரீட்டா, நீங்க எல்லாம் ஒரு வாரத்துக்கு என்ன வேணா கூத்தடிச்சுக்கோங்க, கும்மாளம் போட்டுக்கோங்க. ஆனா இந்த கல்யாணத்துல மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவங்க கிட்ட நான் எதுவும் பேச மாட்டேன். ஆனா இந்த கல்யாணம் நடக்கலனா நீயும் நானும் சேர்ந்து வாழ முடியாது. ஆமா, உன்னால எங்க குடும்பத்துக்கு ஏதாவது அசிங்கம் வந்துச்சு இந்த கல்யாணத்துல, அதோட உன்ன நான் தலை முழிவிடுவேன் ரீட்டா.
ஐயா அண்ணா, போதும் நிறுத்து. இப்ப எதுக்கு ரீட்டா நீகிட்ட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுற? இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது. நீயும் அம்மாவும் ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். போதுமா? ரீட்டா, நீ நீ முதல்ல என் கூட வா. இங்க இருந்து பிரச்சனை பெருசாவும். தனுஷ், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குதுப்பா. உன் பொண்டாட்டி வேற இப்படி எல்லாம் பேசிட்டு போறா. நாளைக்கு வர அந்த கூட்டத்தால ஏதாவது கல்யாணத்துல பிரச்சனை நடக்குமாப்பா?
அம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா, நான் பாத்துக்கிறேன்றல்ல. இருந்தாலும் அவங்க இங்க இருக்கிற அந்த ஒரு வாரத்துக்கு நாம அவங்க கிட்ட தேவையில்லாத பேச்செல்லாம் வச்சுக்க கூடாதுமா. அவங்க நம்ம கிட்ட என்னதான் பிரச்சனை பண்ற மாதிரியோ நம்மள சீன்ற மாதிரியோ பேசினாலும் வேற வழி இல்ல, நாம கொஞ்சம் அவங்க கிட்ட அமைதியாவே போயிடுவோமா. ஒரு வாரத்துக்கு சமையல்கார ஏற்பாடு பண்ணியாவது அவங்களுக்கு மூணு வேளையும் விதவிதமா ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்க நான் ஏற்பாடு பண்றேமா. சோறுன்னா போதும் அவங்களுக்கு, மத்ததெல்லாம் அவங்க கவனிக்க மாட்டாங்க. அவங்கள பத்தி எனக்கு தெரியும்.
இதெல்லாம் நமக்கு தேவையாப்பா? நம்ம தகுதிக்கு அவங்க கிட்ட எல்லாம் நம்ம இப்படி இறங்கி போகணுமா?
என்னம்மா பண்றது, கேத்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி ஒத்துக்கிட்டாலும் அவ முகத்துல ஏதோ ஒரு கலை இல்லாமவே இருக்குது. கேத்துவுக்கு அவங்கன்னா ரொம்ப இஷ்டம். ஒருவேளை அவங்களெல்லாம் நம்ம திட்டிக்கிட்டே இருக்கிறதால அவளுக்கு வருத்தமோ என்னவோ, கல்யாணத்துக்கு வரமாட்டாங்களோன்னு சொல்லிட்டு கவலையோ என்னவோ, அதாலதான் அவ அப்படி இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு அவங்க கூட அவ சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு போட்டோம். கல்யாணம் முடிச்ச அடுத்த கையோட அந்த கூட்டத்தை நம்ம தலை முழுவுறோமா?
தலை முழுவுறது மட்டும் இல்லப்பா, கல்யாணம் முடிச்ச அந்த கையோட அந்த கூட்டத்தை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறோம்.